கேரளாவின் வயநாட்டில் கடந்த மாத இறுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இரண்டு கிராமங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. வீடுகள், உடைமைகள் மட்டுமின்றி பலர் தங்கள் உறவுகளையும் தொலைத்து தவிக்கின்றனர். இந்த சூழலில் இன்று வயநாட்டிற்கு சென்ற பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு நடந்தே சென்ற மோடி அங்குள்ள நிலைமையை பற்றி அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின் பிரதமர் தலைமையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வர் பினராயி விஜயன், கவர்னர் ஆரிஃப் கான், மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி மற்றும் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். வயநாடு ஆய்வு குறித்து பிரதமர் மோடி கூறியதாவது:
எப்போது வயநாடு குறித்த செய்தியை கேட்டேனோ அப்போதிருந்தே தொடர்ந்து இங்குள்ள நிலவரம் குறித்த விஷயங்களை கேட்டறிந்து வருகிறேன். மத்திய அரசின் சார்பில் என்னவெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அவற்றை செய்துள்ளோம். இந்த துயரத்தில் பாதித்த மக்களை தேற்றுவது அவ்வளவு சாதாரணமல்ல. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இயற்கையின் கோர தாண்டவத்தால் பாதித்த மக்களை நான் நேரில் பார்த்தேன். கோர சம்பவம் குறித்து முழு விவரங்களையும் கேட்டறிந்தேன். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறுவோரிடமும் நலம் விசாரித்தேன். அவர்களின் நிலையை தெரிந்து கொண்டேன். இது போன்ற சம்பவங்களின் போது நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். சம்பவம் நடந்த முதல் நாளே நான் முதல்வர் பினராயியிடம் போனில் பேசினேன். Kerala அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தேன். என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப், என்ஜிஓ போன்ற அனைத்து தரப்பினரும் வயநாடு மக்களுக்கு உதவினர். தங்கள் உறவுகளை இழந்து தவிக்கும் மக்களுக்கு எவராலும் எதை கொடுத்தும் அவர்கள் இழப்பை ஈடு செய்ய முடியாது. எனினும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கவும் கனவுகளை நிறைவேற்றவும் தேசம் முழுதும் துணை நிற்கும். மத்திய அரசு அதிகாரிகள் மாநில அரசுடன் இணைந்து பல்வேறு ஆலோசனைகளில் ஈடுபட்டனர். Kerala மக்களுடன் மத்திய அரசு நிச்சயம் துணை நிற்கும் என உறுதியளிக்கிறேன். உற்றார் உறவினர்களை இழந்து தவிக்கும் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் சேர்த்து அவர்களின் நலனுக்காக திட்டம் வகுப்பது அவசியம். மாநில அரசும் அவர்கள் திட்டத்தை முன்வைக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் குஜராத்தின் மோர்பியில் ஒரு அணை உடைந்து நகர் முழுதும் பத்து பனிரெண்டு அடிக்கு தண்ணீர் புகுந்தது. ஆயிரத்து ஐநூறு பேர் இறந்தனர். அங்குள்ள வீடுகள் சேற்றில் மூழ்கின. அங்கு நடந்த மீட்பு நிவாரணப் பணியில் ஒரு தன்னார்வலனாக நான் ஆறு மாதங்கள் களத்தில் பணியாற்றியுள்ளேன். மரணத்திற்கு எதிரான போராட்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். மிகப்பெரிய துயரங்களை நான் பார்த்துள்ளேன். இங்குள்ள மக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். புனரமைப்பு பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட வேண்டும்.
மாநில அரசும் அதற்கான திட்டங்களை முன்வைக்கலாம். Kerala அரசுக்கு மீண்டும் ஒரு முறை உறுதியளிக்கிறேன். வயநாட்டில் மிகப்பெரிய துயரத்தை எதிர்கொண்டு வாழ்வை தொலைத்து தவிக்கும் மக்களுக்கு மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும். நன்றி, வணக்கம்.